கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய Today's Rhema நேயர்கள் ஒவ்வொருவரையும் இந்த யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாய் ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. வருடத்தின் கடைசியிலே நாம் வந்திருக்கிறோம். கடைசி மாதம், கடைசி நாட்களுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறோம். பல எதிர்பார்ப்புகள், பல காரியங்கள், எதற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் அவர் யெகோவா ஈரே பார்த்து கொள்வார். இன்றைக்கு நம்முடைய சிந்தைக்கான கர்த்தருடைய வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். இந்த இடத்திலே சங்கீதக்காரனாகிய ஸ்தோத்திர பாடலிலே தன்னுடைய அனுபவத்தோடு இந்த ஸ்தோத்திர பாடலை பாடியிருக்கிறார். அனுபவித்து பாடுவது, அனுபவித்து சொல்லுவது, அனுபவித்த பிற்பாடு ஒரு விஷயத்தை செய்வது என்பது மிகவும் சிறப்பாயிருக்கும். அப்படி தாவீதினுடைய வாழ்க்கையிலே சபையாயிருக்கிற நமக்கு பரிசுத்த ஆவியானவர் இந்த சங்கீதத்திலே ஸ்தோத்திர பாடலிலே எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை, நம்முடைய ஆண்டவர் தாங்குகிறவர். அதே நேரத்திலே நம்முடைய ஆண்டவர் நம்மை தூக்கி விடுகிறவர் என்ற ஒரு காரியங்களை சொல்லுகிறார். இந்த புதிய நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, பதினாலாம் வசனத்திலே யாவரையும் தாங்குகிறவர், யாவரையும் தூக்கி விடுகிறவர். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல நான் விழுந்துட்டேன், ஏதோ ஒரு காரணம் காரணத்தினாலே நான் விழுந்து போய்விட்டேன், யாரோ என்னை விழச் செய்து விட்டார்கள், என்னுடைய கடமையிலிருந்து நான் விழுந்துட்டேன், என்னுடைய ஆவிக்குரிய தரத்திலிருந்து நான் விழுந்துட்டேன், என்னுடைய ஜெப வாழ்க்கையிலிருந்து கீழே விழுந்துட்டேன், முன்பு போல நல்ல மனிதனா இருந்தேன், இப்ப நல்ல மனிதனாய் இருக்கிற இருந்த அந்த நிலையிலிருந்து விழுந்துட்டேன் அப்படின்னு வேதனையோடு நீங்க காணப்படுறீங்களோ? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், விழுந்திருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை தூக்கி விடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த வருடத்தின் கடைசியில இப்படியெல்லாம் நடந்துட்டு இப்படியெல்லாம் ஆயிற்று அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க. விழுகிற யாவரையும் ஆண்டவர் தூக்கி விடுகிறவர். இனி விழக்கூடாது நீங்க. அது பாவமானாலும் சரி, மற்ற எந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி. அப்போ முதலாவது தேவனை பற்றி இந்த வசனத்திலே தாவீது அரசன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தர் விழுகிற யாவரையும் தூக்கி விடுகிறார். இரண்டாவது சொல்கிறார் பாருங்க, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். முதல் விழுகிறவங்களை எல்லாத்தையும் தாங்குறாரு. இரண்டாவது மடங்கடிக்கப்பட்ட எல்லாரையும் என்ன செய்யறாருன்னா தூக்கி விடுகிறார். நீங்க மடங்கடிக்கப்பட்டிருக்கீங்களா? சில காரியங்கள்ல முடியவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமான நிலையில இருக்கிறீங்களா? சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள், சில சம்பவங்கள் உங்கள் இருதயத்தை அசைய வைத்திருக்கிறதா? பயப்படாதீங்க. அதனால மடங்கடிக்கப்பட்டிருக்கிற உங்களை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால் தூக்கி விடுகிறார். அந்த இடத்திலிருந்து உங்களை தூக்கிடுவார். அந்த வேதனை உங்களை மேற்கொள்ளாமல் உங்களை தூக்கி விடுவார். எனவே திடமனதாயிருங்க. நம்முடைய ஆண்டவர் தாங்குகிறவர், நம்முடைய ஆண்டவர் தூக்கி விடுகிறவர். எல்லாரையும் அவரை நம்புகிற, அண்டிக் கொண்டிருக்கிற, அவரை நேசிக்கிற எல்லாரையும் தாங்குவார், எல்லாரையும் தூக்கி விடுவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய நாளிலே எங்களோடு இடைப்பட்டு பேசின நல் வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் ஆவியாயும் ஜீவனுமாயும் எங்கள் எல்லாரையும் உயிர்ப்பறச் செய்கிற நல்ல வார்த்தையாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீர் தாங்குகிறவர், தூக்குகிறவர் என்று நாங்கள் சிந்தித்தோம். உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய விருப்பத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த கஷ்டங்களை எல்லாம் மாற்றி நீர் தாங்குவேன், தூக்கி விடுவேன்னு சொல்லியிருக்கிறீங்களா, அப்படி தாங்கி தூக்கி விட்டு தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமென். நிச்சயம் கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், தூக்கி நிறுத்துவார் என்று உங்களை வாழ்த்துகிறேன்.